Good morning friends, நீங்கள் வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எட்டாம் மாதம் பதினாலாம் தேதிக்கு உண்டான காய்கறிகள் மொத்த விலை பட்டியலை பார்க்கலாம்னு வந்திருக்கோம். வாங்க நம்ம நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா நூற்றி எழுபது ரூபா. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கேரட் கேரட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ கேரட் போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் லீக்ஸ் தொண்ணூறுரூவா. ராபு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுபது ரூபாயும், பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ தொண்ணூறுரூவாயும், கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கட் பீட்ரூட் நூற்றி பத்து ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ உருளைக்கிழங்கு. சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா அதுவும் இருநூற்றி ஐம்பது ரூபா போகிறத நம்ம பார்க்க முடியுது. அது பாசில் பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரத்தி இருநூறுவா ஒரு கிலோ பாசில் போய்கிட்டு இருக்கு. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுவாயும், சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரம் ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சல்தரி சல்தரி கிலோ ஆயிரம் ரூபாயும், கொத்தமல்லி கிலோ முந்நூறுரூவா போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி விலை கூடிய ஐஸ் பேக் ஒரு கிலோ ஐநூறுரூவாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சலாது சலாது பார்த்தீங்கன்னா சலாது ஒரு கிலோ முந்நூறுரூவா போகுது. புதினா புதினா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ ஒம்பது போய்கிட்டு இருக்குது. சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்குது. பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ அறநூறுவா போய்கிட்டு இருக்குது. அடுத்து ரூவா ரூவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவாயும் ஒரு கிலோ ரூவா. ரோஸ்மேரி கிலோ ஆயிரம் ரூபாயும், ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ரெண்டாயிரம் ரூபாயும் போய்கிட்டு இருக்குது. கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிலோ ஏழ்நூறுவா ஒரு கிலோ கோலிஃப்ளவர் போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சிவப்பு ராபு சிவப்பு பா ராபு பார்த்தீங்கன்னா கிலோ ஏழ்நூறுவா போயிட்டுருக்கு. பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ பச்சை போயிட்டுருக்கு. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ இருநூறுவா ஒரு கிலோ பச்சை வெள்ளரி போய்கிட்டு இருக்கு. அடுத்தது நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் பச்சை சுக்குனி பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரத்தி முந்நூறுரூவா பச்சை சுக்குனியும், அதே நேரத்தில் மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரத்தி எட்நூறுவாயும் மஞ்சள் சுக்குனி ஒரு கிலோ போய்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்குறோம் நீட்ட ராபு. நீல ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நீல ராபு வந்து ஒரு கிலோ நூறுரூவா, அது வளமையான விலையில நின்றாலும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நீல ராபு நீல பா ராபு பார்த்தீங்கன்னா வளமையான விலையில நிற்கிது. அது ஒரு கிலோ நூறுரூவாயா நிற்கிது. அடுத்து க்ரீன் ஸ்டோப்பின்ற பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூறுவாயிலும், கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூற்றி ஐம்பது ரூபாயா நிற்கிது. இது நேற்றைய விலை விலையோட கம்பேர் பண்ணி பார்க்குற நேரம் நமக்கு விளங்குது நேற்றைய நாளுக்கும் இந்த நாளுக்கும் எந்த விலை மாற்றமுமே இல்லாமல் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் காய்கறிகளின் விலை என்ன மாதிரி மாறி இருக்குது அப்படின்றத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம்.